அதிக காசை கொடுத்து மட்டன் வாங்கி சாப்பிட்றீங்க, ஒரே ஒரு நாள் மட்டும் தலை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ஆட்டோட தலையை வந்து இந்த மாதிரி சுத்தம் பண்ணி டேஸ்ட்டாக நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் வைப்போம், எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். எங்கள் வீட்டு ஸ்டைலில் வச்ச குழம்ப நீங்களும் செய்து பாருங்கள். வாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Salha's kitchen. ரெண்டு ஆட்டோட தலை வாங்கி எடுத்திருக்கோம். ஸோ நானூறுரூபா தான் வந்துச்சு. நானூறு ரூபாய்க்கு கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு ஒன்றரை கிலோ அளவுக்கு நமக்கு கறி கிடச்சிருக்கு. இப்போ அதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக வெந்தயம், அது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயத்தை நறுக்கிட்டு சேர்த்துக்கங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு மூணுலேருந்து நாலு தக்காளி. தக்காளி விலை அதிகமாக இருக்குது, இவ்வளோ தக்காளி போடுறீங்களேன்னு திட்டாதீங்க. ஸோ தக்காளி விலை கம்மியாக இருக்கும்போது நிறைய போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி, அது கூடவே மூணு பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வதங்கினதுக்கு அப்புறமா கழுவி வச்சுருக்கக்கூடிய தலைகளை இதில் நம்ம கட் பண்ணி நல்லா சின்னதாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தோம். கொஞ்சம் உப்பும் சேர்த்து அது எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கெ கிளறி விடுங்க இந்த மாதிரி. எங்கிட்ட இந்த அளவுக்கு குக்கர் தான் இருக்குது. ஸோ பெரிய குக்கர் இல்லை, அதனால நான் இந்த குக்கரில் வச்சுருக்கேன். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப, மல்லித்தூள் கொஞ்சம் அதிகமாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தலையில் எல்லாத்துக்குமே எல்லா கறிக்குமே படுற அளவுக்கு நல்லா கலந்து கொடுக்கணும். கொஞ்சம் இந்த வந்து வதங்கி வரும்போது ஹீட்டாக ஹீட்டாக நல்லா வதங்கி கறி நமக்கு நல்லா அமைங்கி நம்ம அரை குக்கர் அளவுக்கு வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கிற வரைக்கும் நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம குக்கரை மூடணும். இப்போ இது எல்லாமே மசாலா எல்லாம் சேர்த்துருக்கோம். எல்லாமே கொதித்து நல்லா பச்சை வாசம் போகிறது நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். அடுப்பை வந்து நல்லா ஹையில் வச்சு கிண்டி கொடுங்க, அப்போ தான் நமக்கு சீக்கிரமாகவே குக் ஆகும். இப்போ இது ஓரளவுக்கு ஹீட் வந்துட்டே இருக்குது. நல்லா கலந்து விட்டுட்டேன். உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ செக் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் போட்டுக்கோங்க. இன்னும் நாலு டேபிள் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். நல்லா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற அருதி நம்ம கலந்து விடணும். அப்படி வாசம் போகிற அருதி கலந்து விட்டால் தான் நல்ல ஒரு நமக்கு டேஸ்டான நல்ல வாசமான குழம்பு நமக்கு கிடைக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம குக்கரை விசில் விடணும். நான் இப்போ கொஞ்சம் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம அதிகமாக ஊற்றலை. ஸோ அதிகமாக தண்ணி ஊற்றினா நமக்கு நல்லா இருக்காது. குக்கரில் நமக்கு வெந்து வரும்போது கறி கொஞ்சம் கீழே அமைங்கிரும். அதனால் இந்த அளவு தண்ணி நமக்கு சரியான அளவாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு குக்கரை மூடி ஒரு அஞ்சு விசில் வரைக்கும் விட்டுருங்க. தலை கறிங்கிறதுனால அஞ்சு விசில் விட்டால் தான் நமக்கு சரியான பக்குவத்துக்கு வரும். இப்போ நான் ஓப்பன் பண்ணிட்டேன் பாருங்கள். அஞ்சு விசில் அஞ்சு விசில் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி கிண்டி கொடுக்குறேன் பாருங்கள். அதில் கொழுப்பு சத்து நிறைய இருக்குங்க.
நீங்கள் அதுக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை தனியாக நீங்கள் எடுத்து வச்சுருங்க. ஸோ நம்ம கொதிக்கிற குழம்புலேருந்து கொழுப்பு சத்தை எப்படி தனியாக பிரித்து எடுக்கிறதுங்கிற வீடியோ வந்து சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணுறேன். இப்போ இதுக்கு தேவையான பாதி தேங்காய், சின்னதாக பாதி தேங்காய் எடுத்தேன். அது கூட அந்த தேங்காவை வந்து நல்லா க்ளீன் பண்ணி சின்னதாக கட் பண்ணிவிட்டு அந்த தேங்காய் கூட கொஞ்சமாக பெரிய ஜீரகம், கொஞ்சமாக ஒரு துண்டு பட்டை, ஒரு கிராம்பு போட்டு நல்லா நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இப்போ நான் குழம்புல ஊற்றிட்டேன். குக்கரை வந்து சும்மா அப்படியே மூடியை போட்டு நம்ம மூடி வைக்கும்போது நல்ல ஆயில் பிரிஞ்சு வரும். நல்லா குக்காகி ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம salha's kitchen சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு அருமையான வீடியோவோட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.